எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நீங்கள் இருக்கிற இடத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 8:34 சொல்கிறது, நீர் கொடுத்த தேசத்திற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக. நீர் கொடுத்த தேசத்திற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமே ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டு தன்னுடைய ஸ்தானத்திற்கு திரும்பி வர முடியாத ஒரு நிலையில் ஒரு வேளை இருக்கலாம். ஆனாலும் என் ஆண்டவர் கிருபை நிமித்தம் ஜனங்களை திரும்பி நீர் கொடுத்த தேசத்திற்கு கொண்டு வருவீராக. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஆசீர்வாதத்தில் இருக்க வேண்டிய ஒரு ஆள், எல்லாவற்றையும் இழந்து போய் ஏதோ ஒரு இடத்தில் தொலைத்து எங்கேயோ ஒரு இடத்தில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். பிரதர், ஒரு காலத்தில் தேவ சமூகத்தை தேடி தேடி ஓடின நாட்கள் உண்டு. தேவனுடைய பாத்திரம் உட்கார வேண்டும் என்று விரும்பின நாட்கள் உண்டு. எத்தனை நாட்கள் உபவாசித்திருக்கிறேன், ஜெபித்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் அது எல்லாவற்றையும் இழந்து போய் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை திரும்பி உங்களுடைய ஸ்தானத்திற்கு கர்த்தர் கொண்டு வர போதுமானவராய் இருக்கிறார். ஒரு காலத்தில் பிரதர், நான் ஊழியர்னு சொன்னால் ஓடிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கு ஊழியத்துக்கு போகிறதுக்கான வாஞ்சை இல்லை, ஆண்டவரை விட்டு நான் தூரமாக இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். திரும்பியும் கர்த்தர் உங்களுடைய தேசத்திற்கு, உங்களுடைய ஸ்தானத்திற்கு கர்த்தர் கொண்டு வருவார். பிரதர், நல்ல ஹை பொசிஷனில் இருந்தேன் பிரதர், நல்ல உயர்ந்த இடத்துல இருந்தேன், கர்த்தர் என்னை நல்லா நடத்திட்டு இருந்தார். திடீரென்று ஒரு என்னுடைய நாற்காலி கவிழ்ந்தது போல எல்லாவற்றையும் நான் இழந்து போய் கீழே வந்து நிற்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் திரும்பியும் உங்களுடைய தேசத்தில் ஒரு நிலையான இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். கர்த்தர் நம்மை மறுபடியும் அவருடைய இடத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தரும் கரத்திலே கொடுத்து மேன்மைப்படுத்த வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியம் என்ன தெரியுமா? 2 நாளாகமம் 7:14 சொல்லுகிறது, தங்களை தாழ்த்தி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினாள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உன்னை திரும்பவும் அந்த ஸ்தானத்தில் கொண்டு வர வேண்டுமே ஆனால் முதலாவது நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக எல்லாவற்றையும் தெரிந்தது போல நாம் நிற்கக்கூடாது. நன்றாய் கவனியுங்கள். இத்தனை ஆண்டுகள் நான் பிரசங்கம் செய்கிறேன். கடந்த 15 வருடங்களாக நான் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் எங்கெல்லாம் அனுப்புகிறாரோ அங்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நான் பேசி வருகிறேன். ஆனால் இன்றைக்கு நான் ஒவ்வொரு மேடைக்கு ஏறும் பொழுதும் பயந்து நடுங்கி நிற்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் பேசுகிறது ஒரு ஜீவனுள்ள கர்த்தருடைய வார்த்தை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இத்தனை வருஷம் பேசுறீங்களே, ஏன் பயப்படுறீங்க, உங்களால் பேச முடியாதா? எல்லாம் உண்மைதான். ஆனால் என் சுயத்தை நம்பி நான் ஒரு நாளும் போகாதபடி முழுமையாய் கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தி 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 ஜெபம் பண்ணி அவருடைய கிருபையை சார்ந்து நிற்கிறேன். நம்முடைய தாழ்த்தி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்பும் பொழுது கர்த்தர் என்ன தெரியுமா செய்கிறாரு? உன்னுடைய ஸ்தானத்தில் திரும்ப உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார். இன்றைக்கு ஒரு வேளை இழந்து போன ஆசீர்வாதங்கள் நிமித்தம் நீ கலக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். தேவ சமூகத்தில் தாழ்த்துங்கள். ஆண்டவரே இனிமேல் கிருபையாயிரும் என்று தாழ்த்துங்கள். நீ தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை காண்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளை ஆச்சரியமாய் நடத்துகிறீர். இன்றைக்கும் நீர் நடத்துவீராக, பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த வார்த்தை அநேகரை உயிர்ப்பிக்கட்டும் சுவாமி, பலப்படுத்தி நிலைநிறுத்தட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீக்கும், இழந்து போன எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நீர் திரும்ப கொடுத்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. உங்க நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.